அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்குரியவர்களே, உள்துறை அமைச்சர் அந்த அமைச்சக பணி என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்த பணியாகும். நாட்டிலே உண்டான மக்களுக்கு மத்தியில் வேற்றுமைகள் வராமல் அவர்களை ஒன்றிணைத்து நாட்டை ஒருங்கிணைத்து செல்லக்கூடிய முக்கிய பணி உள்துறை அமைச்சகத்தினுடைய பணியாக இருக்கிறது. ஆனால் பாசிசம் ஆளுகின்ற நாடுகளில் உள்துறை அமைச்சர்களாக இருக்கக்கூடியவர்கள் நாட்டை பிளப்பதற்குரிய வேலைகளை செய்கிறார்கள். நாட்டு மக்களுக்கு மத்தியில் இது குழப்பங்களையும் வேற்றுமைகளையும் ஏற்படுத்தி மோதல்களை உருவாக்கக்கூடிய பணிகளை செய்து வருவதை பார்க்க முடிகிறது. நாம் இந்தியாவில் இருக்கிறோம். இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் யார் என்பது தெரியும். அவர் என்ன பணியை செய்து கொண்டிருக்கிறார் என்பதும் உங்களுக்கு தெரியும். இதுபோன்று பாசிசம் ஆளக்கூடிய இஸ்ரேல்லையும் ஒருத்தன் உள்துறை அமைச்சராக இருக்கிறான். பின் கஃபீர் என்று அவனுடைய பேரு. அவனும் அந்த நாட்டு மக்களுக்கு மத்தியில் குழப்பத்தை வளர்ப்பதற்கும், அந்த நாட்டு மக்களுக்கு மத்தியில் வேற்றுமையை வளர்ப்பதற்கும், அந்த நாட்டு மக்களுக்கு மத்தியில் யூதர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையே மோதல்களை உருவாக்குவதற்கும் உரிய பணிகளை தான் தொடர்ந்து செய்து வருகிறான், செய்து கொண்டிருக்கிறான். அவன் நேற்று, அந்த உள்துறை அமைச்சர் நேற்று வசமாக இஸ்ரவேல் யூதர்களிடமே சிக்கிக் கொண்டான். யூதர்களிலே அந்த யூத இராணுவத்தில் பணியாற்றி போரில் இறந்து போன இராணுவ வீரர்களின் குடும்பங்களிடம் நேற்று அவன் சிக்கிக் கொண்டான். அவனை அவர்கள் சரியான முறையில் வெளுத்தெடுத்தனர். அவன் அந்த யூதகுலத்தில் உண்டான அந்த இறந்து போன இராணுவ வீரர்களுடைய குடும்பங்களால் நேற்று அடித்து துவைத்து எடுக்கப்பட்டான். அந்த காட்சிகளை விளக்கும் வீடியோவைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அன்பிற்குரியவர்களே, அநியாயத்தை தங்களுடைய கையில் ஆயுதங்களாக எடுக்கக்கூடியவர்கள் அதே ஆயுதங்களாலேயே என்ன செய்வாங்க, அவர்கள் மடிவார்கள். அதே ஆயுதமே ஒரு காலத்தில் அவர்களுக்கு என்ன செய்யும், எதிராக மாறும் என்பதைத்தான் பின் கஃபீர் யூத மக்களுடைய கைகளாலேயே அடி வாங்கும் நிகழ்வு. பின் கஃபீர்னாக்கா இஸ்ரேலுடைய உள்துறை அமைச்சர் யூதர்களின் கைகளாலேயே அடி வாங்கக்கூடிய நிகழ்வு நமக்கு விளக்குகிறது. இன்று இஸ்ரேலில் நடந்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வுகள் நாளை எங்கும் நடக்கலாம். இந்த அநியாயமாக ஆட்சி செய்யக்கூடியவர்கள், வெறுப்பை விதைக்கக்கூடியவர்கள் எங்கெல்லாம் உள்துறை அமைச்சர்களாக இருக்கிறார்களோ அங்கெல்லாம் கூட இந்த விஷயங்கள் நடைபெறலாம். அன்பிற்குரியவர்களே, இது போன்ற பதிவுகளை நாம் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து வழங்கி கொண்டிருப்போம். இவைகள் பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.